ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இது guts tailor YouTube channel. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு வந்து அதிகமாக சேல்ஸ் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே ஆகிட்டுருக்கு. ஸோ இருந்தாலுமே மற்ற மற்ற பொருள் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன சின்ன டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். இந்த ப்ரா ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் வாங்கணும் அப்படின்னா என்னோட வாட்ஸ் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கு எல்லாமே இருக்கும். அந்த கேட்லாக்கில் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு தெரியும். ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட் அதில் சேர்க்க வேண்டியது இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்க்கலை, ஏன்னா அது வந்து பேக்கிங் வந்து ரெடி ஆகலை. ஸோ பேக்கிங் வந்து ரெடி பண்ணிட்டேன்னா அந்த பொருளெல்லாம் வந்து நான் சேர்க்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த பேக்கிங் ரெடி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து அந்த பொருளை நான் சேர்க்கலை. ஏன்னா அது ரெடி பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தோம்னா அதனோட ரேட்டு ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக நான் வந்து இன்னும் ஒரு மூணு நாலு ப்ராடக்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு பேக்கிங் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன், கேட்லாகில் ஆட் ஆட் பண்ணிடுறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் இதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். யாருக்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து online order வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸோ அந்த நம்பர் கொடுத்துட்றேன். என்னோடய லேபிள் அந்த ஸ்டிக்கரில் வரக்கூடிய அந்த நம்பர் நான் வந்து அடித்து நான் வெளியில் உள்ளவங்களுக்கு நான் பேக்கிங் அனுப்புகிறேன். ஸோ ஏன்னா அந்த நம்பர் வந்து லோக்கலில் உள்ளவங்களுக்கு தான் அது வந்து யூஸ் ஆகும். ஸோ அவங்க வந்து கால் பண்ணி ஆர்டர் கொடுக்க கொள்ள லோக்கலில் உள்ளவங்களுக்கு அந்த நம்பர் யூஸ் ஆகும். ஸோ வெளியில் உள்ளவங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகாது. ஸோ அதனால் நான் வந்து வேறு நம்பர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரெடி பண்ண பொருள்லே நமக்கு கருவேப்பிலை பொடியும் முருங்கைக்கீரை பொடியும் வந்து தீர்ந்துக்கு, அதாவது ஆர்டர் வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருளோட குவான்டிட்டி நமக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஸோ இப்போ அதுதான் நான் வந்து இந்த நடை வந்து செகண்ட் டைமாக ரெடி பண்ணது. மற்ற ஐட்டமும் ரெடி பண்ணியிருக்கேன், ஆனால் இன்னும் வந்து பேக்கிங் வந்து ரெடி பண்ணலை. ஆனால் இப்போ வந்து ஏற்கனவே கருவேப்பிலை பொடியும் முருங்கை பொடியும் ரெடி பண்ணது சேல்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ செகண்ட் டைம் வந்து நான் குவான்டிட்டி அதாவது அஞ்சு ரூபா பத்து ரூபாய் ஐட்டம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பத்து ரூபாய் ஐட்டமாகவே போட்டுட்டேன். ஸோ அதனோட பேக்கிங் வந்து பார்க்கலாம். இது இதில் வந்து கம்மியாக தான் இப்போ நான் காட்டுறது வந்து கம்மி தான். இதில் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பேக்கிங் வந்து செல்ஃப்லேயும் வந்து அடுக்கி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை பொடி வந்து இது வந்து பத்து ரூபாய் பாக்கெட்டு. என்னோட வாட்ஸ்அப் கேட்டலாக்ல வந்து இருபது ரூபான்னு போட்டிருப்பேன். அதாவது பத்து ரூபாய் பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டாக கொடுத்துடலாம். ஏன்னா இப்போ ஆன்லைனில் வாங்குறவங்க வந்து இருபது ரூபா அந்த மாதிரி தான் சம் அந்த மாதிரி தான், அதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்குறாங்க. அதனால நான் இருபது ரூபாய் நான் போட்டிருக்கிறேன் பத்து ரூபாய் பாக்கெட்டு. இப்போ லோக்கலில் உள்ளவங்க தேவைப்படும் போது வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுனால சின்ன பாக்கெட்டும் வாங்கிக்கிறாங்க, பெருசாக வாங்கிக்கிறாங்க. ஸோ நான் இதில் வந்து அஞ்சு ரூபாய் பாக்கெட் வந்து குறைச்சிட்டேன். இப்போ இது வந்து முருங்கைக்கீரை பொடி, இட்லி பொடி, இட்லி தோசை பொடி, நம்ம இட்லி பொடியெல்லாம் இட்லி பொடின்னு மட்டும் தானே சொல்கிறோம். ஸோ வந்து முருங்கைக்கீரை பொடி இது வந்து பத்து ரூபாய் பாக்கெட்டு நே ஃபுல்லாக இப்போ இந்த டைம் போட்டது எல்லாமே பத்து ரூபாய் பாக்கெட் தான். அஞ்சு ரூபாய் பாக்கெட் வந்து லோக்கலில் உள்ளவங்களுக்குமே ஓரளவு கொடுத்தேன். ஆனால் வந்து இருந்தாலும் பத்து ரூபாய் பாக்கெட்டு தான் வந்து மூவிங் நல்லா இருக்குது. அதோடு இல்லாமல் இது வந்து கருவேப்பிலை பொடி, சரிங்களா? கருவேப்பிலை பொடியிலே பத்து ரூபாய் பாக்கெட்டு. குவான்டிட்டி வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற இட்லி பொடியை விட குவான்டிட்டி உங்களுக்கு கூட தான் இருக்கும். இதை நான் செக் பண்ணியும் பார்த்துட்டேன், கூட தான் இருக்கும். அதே சமயம் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை கருவேப்பிலைன்னும் போது ச யாருமே பெருசாக வந்து ரெடி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து யாரும் கொடுக்காத வந்து கொடுக்கணும், அது அது வந்து கிடைக்கக்கூடிய கிடைக்காத பொருளாகவும் இருக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் வந்து நான் சூஸ் பண்ணேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இட்லி பொடியில் அதுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அடுத்த இட்லி பொடி நான் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பொ கொள்ளு இட்லி பொடியும், அதுக்கப்புறம் வந்து எள்ளு இட்லி பொடியும். ஸோ எள்ளு பொடியும் கொள்ளு பொடியும் வேணுங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இப்போ கேட்லாகில் எள்ளு பொடி ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் என்னோடய நம்பர் வாட்ஸ்அப் நம்பரை என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதாவது என்னோடய சேனல் இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ வேணுங்கிறவங்க அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்து கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் இல்லாமல் என்னென்ன ஐட்டம் இருக்குங்கிறதும் அதில் வந்து வந்துடும். ஸோ வேறு என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். அதே போல் டெய்லரிங் வீடியோ வந்து வரலன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இனிமேல் வந்து டெய்லரிங் வீடியோவும் வரும். இனிமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இது கொஞ்சம் பிஸ்னஸ் ஒர்க்கு அப்படிங்கிறதுனால என்னால் வந்து கொடுக்க முடியாமல் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். நிறையவே கொஞ்சம் இல்லை, நிறையவே வேலையாக இருந்துட்டேன். ஸோ இனிமேல் டெய்லரிங் வீடியோவும் வரும், டிப்ஸ் அண்ட் எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக வரும். நிறைய கமெண்ட்ஸ் வந்து இந்த ஏற்கனவே போட்டிருந்த டெய்லரிங் வீடியோவில் அந்த டிப்ஸ் கொடுத்துருந்தேன், இந்த டெய்லரிங் மெஷினுக்கு இதில் இந்த தைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருந்தேன். எல்லாருமே சொல்லியிருந்தீங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அதே மாதிரி கொடுத்த டிப்ஸ் வந்து ஒர்க் ஆகுதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நான் மோ அதிகபட்சமான கமெண்ட்ஸ் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா it's working, அதாவது இந்த இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துல கமெண்ட்டாக சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.